ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது திரு அண்ணாமலை நினைச்சா முக்தி, திரு கார்த்திகை தீபத்தோட சில விசேஷமான குறிப்புகளாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
என்ன அபிலாஷைகளோ, ஆனால் எதை கேட்டாலும் எது நமக்கு நல்ல.
இது அத்தனையுமே வந்து சித்தர்களோட சில சூட்சமான விஷயங்கள் இது. அதில் பார்த்துட்டிங்கன்னா திரு அண்ணாமலை நினைத்தால் முக்தி அப்படின்ற ஒரு வாசகம் ஒன்று உண்டு, பழமொழின்ட்டும் சொல்லுவாங்க. அது அது உண்மை தான் அது. பட் ஆனால் அது எப்படி நினச்சா முக்தி அப்படின்ற ஒரு சில குறிப்புகள் குருவர்களால் உங்களுக்கு. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த அண்ணாமலையை நினச்சா முக்தின்னா எப்படி நினைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பார்க்கலாமே. அதன்படி முதல்ல பாருங்கள், நீங்கள் அந்த கோயிலோட அமைப்பை மனசில் நினச்சி பாருங்க. சுவாமி அம்பாள், அண்ணாமலையார், உண்ணாமலை தாய் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே திக்கை நோக்குனா ஒன்றும், அதான் கிழக்கு நோக்கி இருப்பாங்க. பொதுவாகவே வந்து சிவாலயங்கள் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சுவாமி கிழக்கு நோக்கி இருந்தால் அம்பாள் வந்து தெற்கு நோக்கி இருப்பாள். அப்படி தான் பொதுவாகவே இருக்கும் ஒரு சிவாலயங்கள். ஒரு சில இடங்களில் சில டிவியேஷனால் இருக்கலாம், அங்கே சில மகத்துவங்கள் கொண்டு. பட் ஆனால் இங்கே இந்த மாதிரி சுவாமி அம்பாள் காட்சி தராங்க. அதுலேயும் நீங்கள் பாருங்கள், சுவாமி வந்து வலப்பக்கம் இருப்பார். மலைக்கு நம்ம மலையை தான் மீன் பண்ணணும் எப்பயும். அண்ணாமலை அந்த மலையை மீன் பண்ணி மலைக்கு கீழே அப்படி பார்த்துட்டிங்கன்னா சுவாமி வலப்பக்கம், அம்பாள் உண்ணாமலை தாய் வந்து இடப்பக்கமாக இருப்பாங்க. இதில் நீங்கள் நல்லா அப்படி மனசில் நினச்சிங்கோ. அங்கே மேலே திரு கார்த்திகை தீபம் ஜோதி வந்து ஒளிர்விட தான் நீங்கள் மனசில் நினச்சிங்கோ. இப்போ நீங்கள் பாருங்க, வலப்பக்கம் அண்ணாமலையார், இடப்பக்கம் உண்ணாமலை தாய். இதை நான் நல்லா மனசில் வச்சுண்டு நம்ம உடலில் இருக்கக்கூடிய இந்த சுவாசம் இருக்குது பாருங்கள், வலப்பக்கம் இடப்பக்கம், இது ரெண்டுமே வந்து சேர்ந்த ஒரு சேரக்கூடிய ஒரு இடம் சுழுமுனைன்ட்டு சொல்லுவாங்க. அந்த சுழுமுனைன்னு தான் அது வந்து ஜோதி தரிசனம் அப்படின்ட்டுலாம் பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுழுமுனை திறந்தெடுத்து அந்த மூன்றாவது கண்ணு திறந்துடுச்சுன்னா முக்தி, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க வச்சுங்களேன். ஸோ நம்ம இப்போது சுவாமி அம்பாள் அண்ணாமலையார் அந்த தீபம் எப்படி நினைக்கணும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பே இந்த திருநாமங்களே பாருங்களேன், அண்ணாமலையார் உண்ணாமலை அப்படின்னும் போது அண்ணாமலை உண்ணாமலை எட்டு ரெண்டு, அதாவது எட்டு ரெண்டு அறியாதவங்களுக்கு ஞானம் கிட்டாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க சித்தர்கள்லாம். இந்த எட்டு ரெண்டுன்னா என்ன அப்படி பார்த்தா எட்டு ஆ ரெண்டு ஊ, அதாவது வந்து ஒரு பக்கம் சூரிய நாடியையும் ஒரு பக்கம் சந்திர நாடியும் குறிக்கிட குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த மாதிரி சூட்சும ஸ்லேடை பாஷைகள் இதெல்லாம். ஆ ஊ.
அதை முதல் எழுத்து தான் அங்கே பாருங்கள் அழகாக வச்சுருக்காங்க, அண்ணாமலையார் இங்கே உண்ணாமலை தாயின்ட்டு. அதனால் வலது பக்கம் போகிற அந்த சுவாசம் அண்ணாமலையாரை நீங்கள் நினச்சி சுவாசம் பயிற்சி பண்ணுறது, இடது பக்கம் போயிட்டு வர சுவாசத்தை உண்ணாமலை தாயாக நீங்கள் நினச்சிக்கலாம். இதில் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, நிறைய வந்து மந்திரங்கள் இருக்குங்க, சூட்சமான மந்திரங்கள்லாம் நிறைய இருக்குது. பட் ஆனால் நம்ம மந்திரங்களுக்குள்ளே போகிறது காட்டிலும் டைரெக்டாக சுவாமி அம்பாளி மனசில் நினச்சிக்கோம். வலது பக்கம் நீங்கள் சுவாசத்தை இழுக்கிறச்சே அண்ணாமலையார் மனசில் நினச்சிங்க. அண்ணாமலையார் லிங்கம் வடிவம் பார்த்துருப்பீங்க இல்லையா, சுவாமி நினச்சிண்டு நீங்கள் மூச்சை இழுங்க. சுழுமுனையில் தான் நிறுத்தணும். கும்பகம்ன்றது என்னென்னா சுழுமுனையில் தான் நிறுத்தணும். அந்த மூச்சை நிறுத்தணும் மீன்ஸ் அங்கே தான் மனசை வைக்கணும். அங்கே மனசை அந்த நெற்றி பொட்டில் மனசை வைக்கிறச்சே அந்த ஜோதியை தரிசனம் பண்ணுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா அண்ணாமலை திருக்கார்த்திகை தீப ஜோதியை, அந்த ஜோதியை மனசில் நினைங்க எங்கள் நெற்றி பொட்டில். மறுபடியும் இடது பக்கம் சுவாசத்தை விடுறச்சே உண்ணாமலை தாயை நினைங்க. மறுபடியும் இடது பக்கமாக இழுக்கும் பொழுது உண்ணாமலை தாயே நினச்சி இழுங்க. ஏன்னா இடது பக்கம் தாயுடையது, வலது பக்கம் ஒரு சுவாமி அண்ணாமலையார் தந்தையுடையது. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் நினச்சிண்டு இந்த மூச்சை அப்படி பொது பொறுமையாக இழுத்தாலே கூட போதும், மனசுலேயே சொன்னாலே போதும். ரொம்ப அப்படி வாய் விட்டு சொல்லணுன்ட்டுலாம் கிடையாது. இழுத்து நிறுத்தும் போது அந்த ஜோதி தரிசனம் பண்ணுங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் போயிட்டு இருக்கு பாருங்க, ரெண்டு நாடிகள், சூரிய சந்திர கலைகள், சுவாசங்கள், இது சுழுமுனையில் போய் நின்றாயிடுச்சுன்னா அதுதாங்க சமாதி, அதுதான் முக்தி. அங்கே தான் வந்து நம்ம உயிரானது ஜோதியாக சுடர் விடுது, அருட்பெருஞ்சோதி அப்படின்றது கூட வள்ளலார் சொல்லுவார் பாருங்க. ஸோ உண்மையிலேயே அங்கே இந்த ஒரு விஷயத்தை தான் பகிர்முகமாக நமக்கு காட்டிகிட்டே இருக்காங்க. அதனால தான் திரு அண்ணாமலை கார்த்திகை தீபத்தை வருடத்தில் ஒரு வாட்டி கண்டிப்பாக அந்த பத்து நாள் தீபம் எரியறச்சே ஒரு வாட்டியாவது பார்த்துடணும். ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா அதுதாங்க நம்மளோட ஆத்ம ஜோதி. நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜோதி தான் அங்கே அங்கே போய் மன மனுஷால் தானே ஏற்றுறாங்க அப்படிலாம் நம்ம நினைக்கலாம். ஆனால் வாத்தியார் அதை ரொம்ப சிரேஷ்டமாக சொல்லியிருப்பார், நிறைய சொல்லியிருக்கார். அதை சொன்னால் மணிக்கணக்கில் பத்தாது. ஆனால் அதோட சூட்சுமம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்தர்முகமாக நாம் உள்ளே போய் பார்க்க முடியாத அந்த ஜோதியை பகிர்முகமாக அங்கே தரிசனம் பண்ணுறது தான் அங்கே ஒரு மிகப்பெரிய மனித பிறவி ஆக நமக்கெல்லாம் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அது. அதனால தான் அந்த பத்து நாளில் ஒரு நாளாவது முதல் நாளே போய் தான் பார்க்கணும், அன்றைக்கி இருக்கிற பவர் மறாவது நாள் இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க. என்றைக்குமே அந்த ஜோதி ஜோதி தான். அந்த பத்து நாள் வந்து சுடர் விடும் பொழுது அதை பார்த்து நல்லா மனசில் நிறுத்திண்டு நீங்கள் வாழ்நாள் முழுக்க இப்படி கூட ஒரு பயிற்சியை கூட பண்ணலாம். எப்படியும் பிராணாயாமம் நித்தியப்படி பண்ண போகிறோம். அதில் நமக்கு தேவைக்கேற்ப மந்திரங்களெல்லாம் நிறைய காயத்ரிகள்லாம் சொல்லிக்கலாம். அதில் இப்படி ஒன்று பண்ணுறச்சே அண்ணாமலையை நினச்சா முக்தி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நாளடைவில் குருவர்களால் நமக்கு வந்து புலப்படுங்க.
அதனால் இந்த விஷயத்தை வந்து இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்குரிய ஒரு நினைத்தால் முக்தி தரக்கூடிய ஒரு அண்ணாமலையாரை, உண்ணாமலை தாய் சமேத அண்ணாமலையார் அந்த அருட்பெருஞ்சோதியாக அங்கே ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சுன்னா அருட்பெருஞ்சோதி. அதனால தான் வந்து பாருங்க, சோமஸ்கந்தர் வராரு அப்படின்ட்டு கூட சொல்ல மாட்டாங்க. இவங்க அர்த்தநாரீஸ்வரர் வந்த வெளில வருவார், அர்த்தநாரியாக தான் சுவாமி வெளில வருவார். அண்ணாமலையார் அங்கே உற்சவமூர்த்தி அர்த்தநாரியாக வெளில வந்தோன்னே தான் அங்கே தீபம் வந்து ஏற்றி சுடர் விடும். அப்போ பாருங்க, இந்த சூரிய சந்திரர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்கோ, அந்த சந்தோஷம் அந்த ஆனந்தம் அங்கே அருட்பெருஞ்சோதியாக வந்து அங்கே காட்சி தருது. இதை தான் நம்ம உள்ளேயே அந்த சூரிய சந்திரங்களாம் இப்படி வாழ்க்கை இரவும் பகலும் இன்பம் துன்பமும் போயிட்டு இருக்கிறத ஒரு நிலைக்கு கொண்டு வரணுன்றது தான் பெரியவங்களோட விருப்பம். நம்மளும் அதை வந்து குருவர்களால் முயற்சி பண்ணுவோம். ஓம்.